சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 3ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, மரநிலா காலை 8 மணி வரை, பூரம் விண்மீன் நாளை அதிகாலை 4:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 848வது திருக்குறள். ஏவவும் செய்கலான் தான் தேரான உயிர் போமளவு நோய். ஆவணி திங்கள் சிம்ம வடிவ அரிமா வடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர். முதலாம் திருமுறை. ஆவாயன அரக்கன் அலற அடர்த்திட்டு தேவாயன அருளா செல்வம் கொடுத்திட்ட கோவேயரு கத்தம்புலியூர் மிகு கோயில் தேவேயன அல்லல் தீர்தல் திடமாமே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளுருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானோரெத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகித் தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலையைக் கொண்ட போரானை உள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே. அமர்நீதி நாயனார், அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு கஞ்சனூர், நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன். இரண்டாம் திருமுறை. திரையார்ந்த மாகடல் சூழ் தென்னிலங்கை கோமானை வரையார்ந்த தேர் தோளடர விரலால் ஊன்றும் மாண்பீனீர் அரையார்ந்த மேகல இறந்த நாளர் தலைச்சங்கை நிறையார்ந்த கோயிலே கோயிலாக நினைத்தீரே.
சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 8. தீராத ஓரைம்புலச் செட்டையும் தின்று போய்விம் கூறார் முழுவாடி நின்பாதம் குழைந்து போற்றி நீராயுருகி தொழுது உன் எதிர் நிற்கும் வண்ணம் ஓர் நாள் உளதோ தமியேற்கும் முறைத்திடாயே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தூய நெஞ்சகத் தொண்டர் குழாத்தினை நேயம் மிக்க நெறியில் பணி செய்ய ஆயத்து தகுபொருள் அறிந்து திருமடம் வாய்ந்த தொண்டராய் வாழ்வ அருள் செம்மலே என போற்றி வணங்கி உள்ளம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.